எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு ரெசிபி பார்க்கலான்னு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாரும் நலமாக இருப்பீர்கள்னு நினைக்கிறேன். இங்கே எல்லாரும் நாங்கள் எல்லாரும் நலமாக இருக்கோம். நிறைய கமெண்ட்ஸில் வந்து என்னை கேட்டு எனக்கு எல்லா வாழ்த்துக்கள்லாம் சொல்கிறவாளுக்கெல்லாம் நான் வந்து தனித்தனியாக யார் என்னன்னு எனக்கு தெரியல, என்னால் thanks சொல்ல முடியல. இப்போ நான் வந்து எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். என்னை பற்றி நல்ல ஒரு அபிப்பிராயத்தோடு எல்லாரும் கமெண்ட்ஸ் போடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கும். எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் தொடர்ந்து இதை பார்க்கறது ஒவ்வொன்றும் என்னால் முடிஞ்ச அளவு நாங்கள் பண்ணி காமிக்கிறோம். இன்னைக்கு வந்து கோயில் கதம்ப சாதம்னு ஒரு ரெசிபி பண்ண போறேன். இதை வந்து ஒரு நண்பர் வந்து டெய்லி ஒவ்வொரு கமெண்ட்ஸ்லையும் இதை நீங்க பண்ணி காமிங்க, ட்ரெடிஷனலா அந்த காலத்துல எப்படி பண்ணாலும் அப்படி பண்ணி காமிங்கன்னு ஒவ்வொரு கமெண்ட்ஸ்லையும் என்னை கேட்குறாங்க. அதை நான் ஒவ்வொரு தடவையும் படிக்கிறேன். இன்னைக்கு அந்த ரெசிபியை பண்ணி எல்லாருக்கும் காமிக்கலான்னு இருக்கேன். வாங்க, அதுக்கு உண்டான பொருள்கள் என்னங்கிறத பார்க்கலாம். முதல்ல வாழைக்காய் இந்த மாதிரி நான் தோல் எடுத்து கொஞ்சம் பெருசா வெட்டி வச்சிருக்கேன். ஒரு எட்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவு இன்னைக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவு நீங்க எடுத்துக்கலாம். அடுத்தது பரங்கிக்காய். பரங்கிக்காய் வந்து பட்டையோட எடுத்திருக்கேன். பட்டை எடுத்து நம்ம போட்டோம்னா கரைஞ்சு போயிடும். இதே நம்ம முக்கால் வேக்காடு ஆன ஒன்று தான் போட போறோம். பரங்கிக்காய் பட்டையோட தோலோட நறுக்கியிருக்கோம். அடுத்தது வெள்ளை பூசணிக்காய் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பெரிய துண்டா எடுத்திருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு தோலோட தான் போட்டிருக்கேன். தோலோட போட்டாதான் நமக்கு இது சத்து நமக்கு இருக்கும். அதனால தோலோட சக்கரவள்ளி கிழங்கு. அவரைக்காய் ரெண்டு ரெண்டா உடைச்சு வச்சிருக்கேன். அடுத்தது கொத்தரங்காய், இதுவும் நான் ரெண்டு ரெண்டா உடைச்சு தான் வச்சிருக்கேன். சேப்பங்கிழங்கு நான் வேக வச்சு தோல் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அப்படியே போட்டால் நம்ம எப்பவுமே தனியாக நான் வேக வச்சு வச்சிருக்கேன். கொத்துக்கடலை ஊற வச்சு வச்சிருக்கேன். இப்போ இதில் போட போகிறேன். நீங்களும் வந்து மொச்சக்கொட்டை, கொத்துக்கடலை, காராமணி, எந்த பயிறு நமக்கு பிடிக்குமோ எது இருக்கோ அதை வச்சு பண்ணிக்கலாம். இப்போ கொத்துக்கடலை இருந்தால் கொத்துக்கடலை போட்டிருக்கேன். அந்த பச்சை நிலக்கடலை கூட போடலாம், நல்லா இருக்கும்.
கருவேப்பிலை. இந்த காய் மட்டும்தான் எடுத்திருக்கோம். தக்காளி பச்சை மிளகாயெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வந்து போட்டதில்லை, அதனால நான் இன்னைக்கு அதை போடவும் இல்லை. இதை மட்டும்தான் இருக்கு காய்கறி வகையில. உங்களுக்கு இந்த காலத்துல தேவை அப்படின்னா நீங்க எந்த காய் வேணாலும் நீங்க போட்டு பண்ணிக்கலாம். இந்த கோயிலுக்குங்கும் போது இது மட்டும்தான் அந்த காலத்துல பண்ற பழக்கம். இப்ப நான் அதுதான் எடுத்திருக்கேன். அடுத்து நம்ம தேவையான மளிகை ஜாமான் பார்க்கலாம். பச்சரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். இதுக்கு பாசிப்பருப்பு தான் கோயில்ல அந்த நாள்ல போடுற பழக்கம். ஏன்னா ரெண்டும் நம்ம சேர்ந்து போடும்போது நல்லா குழஞ்சு வெந்து போயிடும். உங்களுக்கு பாசிப்பருப்பு பிடிக்கல, துவரம் பருப்பு போட்டுக்கணும்னு நீங்க நினைச்சா நீங்க அதை இப்போ உபயோகப்படுத்தும் போது போட்டுக்கலாம். இப்ப நான் வந்து பாசிப்பருப்பு ஒரு பங்கு ஒரு கப்பு பச்சரிசிக்கு முக்கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அடுத்தது ஓமம். இதை தனியா வறுத்து போடுறதுக்கு ஓமமும் மிளகும் போடுறது பழக்கம். அதனால ஓமம் மிளகு. தாளிக்கு வந்து கடுகு, வெந்தயம், மல்லி, கடலைப்பருப்பு, கட்டி பெருங்காயம், மஞ்சப்பொடி, புளி ஒரு எலுமிச்சம்பழ அளவு, ஒரு துண்டு வெல்லம், தேவையான அளவு உப்பு. தாளிக்கிறதுக்கு நம்ம வறுக்கிறதுக்கு நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் தான் இதுக்கு வாசனை. நல்லெண்ணெய் பற்றின பயன்கள்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நெய் மேலே நம்ம கொஞ்சம் ஊத்துறதுக்கு நெய், வரமிளகா, சுண்ட வத்தல் எல்லாம் நம்ம பண்ணி கீழே இறக்கிட்டு சுண்ட வத்தல் வறுத்து போடுறது அந்த காலத்து பழக்கம். சுண்ட வத்தல் நான் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம வாங்க ரெசிபிக்கு போய் நம்ம எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் அரவையெல்லாம் இதுக்கு கிடையாது. கடைசியா இதை வறுத்து நல்லா சிவக்க வறுத்து நம்ம சாதம் இறக்கும் போது போட போறோம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சுட்டு இந்த கெட்டி ஹிண்டாலியம் வாளி வச்சிருக்கேன். முதல்ல நம்ம இந்த பொடி வகையெல்லாம் பண்ணிக்கலாம். ஓமமும் மிளகும் நான் தனியா வறுத்து முதல்ல பொடி பண்ணிக்க போறேன். நீங்க ஓமம் பிடிக்காதவ அதை விட்டுடலாம். இப்போ மார்கழி மாசத்துல உங்களுக்கு குளிர்காலத்துல வந்து கோயில் இது மாதிரி பண்ணும்போது அந்த நம்ம உடம்புனுடைய சூட்டுக்கும் வயிற்றுக்கும் நமக்கு ஒன்றும் பண்ணாம இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணுங்கிறதுக்காக ஓமம் வந்து கோயில்ல போட்டா சேர்த்தா, ஓமம் பிடிக்கலன்னா நீங்க விட்டுடலாம். இந்த ஓமமும் மிளகும் நான் வறுத்துக்கிறேன். இப்போ ஓமம் வாசனை வந்துடுத்து, நல்லா மிளகு நல்லா வெடிக்கிறது. இப்போ இதை எடுத்து நான் தனியாக மாற்றி கொட்டிக்கிறேன்.
அடுத்தது இந்த கதம்ப சாதத்துக்கு ஒரு மேம்படி ஒன்று பண்ணுறேன். நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன், ஒரு ஸ்பூன் தான். வர மல்லி ரெண்டு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, மிளகு நம்ம பொடி போட போகிறோம். அதனால அதிகமாக காரம் வேண்டாங்கிறதுக்காக நான் வந்து ஒரு நாலே நாலு மிளகாய் போட்டிருக்கேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன், கட்டி பெருங்காயம், இந்த மாதிரி நம்ம கட்டி பெருங்காயம் தான் போட்டுருக்கோம். கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து வறுக்கிறேன். இந்த வறுக்கும் போதே இது ஒரு ஆரோக்கியமான வாசனையை நமக்கு கொடுக்கும். இந்த வரமல்லி, பெருங்காயம், இந்த மிளகாய், கடலைப்பருப்பு எல்லாமே கொஞ்சம் நல்லா நம்ம செவக்க வறுத்துட்டோம்னா வாசனை நல்லா இருக்கும், பச்சை வாசனை இல்லாமல். இது மாதிரி நல்லா செவப்பாக வறுத்துக்கிறது. இப்போ இந்த சட்டிலேயே நான் தேங்காயை செவக்க வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இந்த தேங்காய் நல்லா சிகப்பாக வறுத்துட்டேன். தேங்காயினுடைய வாசனை அவ்வளோ நல்லா இருக்கு. இது மாதிரி நீங்கள் சிகப்பாக நல்லா வறுத்துட்டா இதில் ஈரப்பதம் இல்லாமல் இப்போ இந்த தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் நான் மாற்றிக்கிறேன். இப்போ இந்த சுண்டு வத்தல் நம்ம கடைசியாக போட போகிறது இந்த சட்டிலேயே வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த சுண்டைக்காய் சுண்டை வத்தலை பற்றி எல்லாருக்கும் தெரியும், நிறைய நம்ம பேசியிருக்கோம், எல்லாரும் கவனித்து பண்ணிட்டு இருக்கோம். வயிற்று பூச்சியை போக்கும், உடம்புக்கு இரும்பு சத்தை கொடுக்கும். இந்த சாதத்தில் அந்த காலத்துல இந்த சுண்டை வத்தலை எப்படியாவது சேர்க்கணும்னு சேர்த்துருக்கா. நம்மளும் அது மாதிரி அதை பண்ணி போட்டுக்கலாம். இது ரொம்ப சுவையா இருக்கும். இந்த சுண்டை வத்தல் கசப்பு தெரியாது உங்களுக்கு இந்த கதம்ப சாதத்துல வரும்போது. அதனால தேவையான அளவு சுண்டை வத்தல் போட்டுக்கணும். நான் என்னோட பிடிச்சபடி கையில ரெண்டு கை போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ போட்டுக்கலாம்.
சுண்டு வத்தல் வந்து நம்ம வந்து நல்லா வறுக்கணும். அரை வறுப்பு வறுத்தோம்னா கசப்பு இருக்கும், பல்லுல மாட்டிக்கும். இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரா நல்லா வர வரல இந்த சுண்டு வத்தலை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது பாருங்க, நல்லா வறுத்து வெடிக்கிறது நல்லா வறுத்துட்டேன். இப்போ இந்த சுண்டு வத்தலை நான் தட்டில் மாற்றிக்கிறேன். இதுக்கு முதல்ல நம்ம அந்த தண்ணியை அளந்து வச்சு இந்த சாதத்தை ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல இதுக்கு வந்து ஒரு கப்பு நான் அரிசி எடுத்திருக்கேன். மூணு கப்பு நான் தண்ணி ஊற்றுறேன். அதே மாதிரி முக்கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஒன்றரை, மொத்தம் நாலரை கப்பு நான் அரிசி எடுத்த கப்பால நான் தண்ணி ஊற்றுறேன். நீங்களும் இந்த மாதிரி அளந்து வச்சுட்டேன்னா சாதம் நல்லா குடசெல்லாம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ இந்த அரிசியும் பாசிப்பருப்பையும் நான் நல்லா களைஞ்சு இந்த தண்ணி கொதி வரட்டும் போடுறேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த அரிசியும் பருப்பும் நான் நல்லா களைஞ்சதை அதில் போடுறேன். இப்போ இந்த சாதம் கொதி வருது. இது நல்லா சாதம் ஆகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம அந்த பொடியெல்லாம் பண்ணி எடுத்து வச்சுடலாம். இப்போ இந்த ஓமமும் மிளகையும் நான் தனியாக பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இது நைஸாக பொடியை எடுத்து இப்போ இதை தனியாக வச்சுக்கிறேன். இப்போ இந்த கடலைப்பருப்பு, பெருங்காயம், மல்லி, மிளகாய் எல்லாம் வறுத்ததை இதை பொடி பண்ணிக்கிறேன். இது வந்து ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக பண்ணியிருக்கேன். நீங்களும் அது மாதிரி பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த அரிசிக்கும் பருப்புக்கும் இந்த தண்ணிக்கும் சாதம் நல்லா சரியாக போச்சு, நல்லா மசிஞ்சு போச்சு. இது மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் குக்கரில் உங்களுக்கு பண்ணிக்க வசதின்னா குக்கர்லேயும் பண்ணிக்கலாம். நான் இதை பித்தளை பாத்திரம் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குக்கரில் கூட அரிசியும் பருப்பையும் குழைய வச்சு வச்சுக்கலாம். இப்போ இதை இறக்கிட்டு நம்ம இந்த கதம்ப சாதத்துக்கு சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த எல்லா காயும் நம்ம அந்த தண்ணியில் வந்து வேக வைக்கிறோம். அளவாக தண்ணி வச்சுக்கிறோம். ஏன்னா மேலே புளித்தண்ணி வேறு ஊற்ற போகிறோம் நம்ம புளி கரைச்சி, அதனால அளவாக நம்ம தண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு கப்பு மூணு கப்பு கூட தண்ணி வச்சுக்கலாம். வேணும்னா அப்புறம் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் தண்ணி. இப்போ இந்த தண்ணி காஞ்சி போச்சு. இந்த கொட்டுக்கடலை நான் வந்து நேற்றுக்கே ஊற வச்சிட்டேன், அதனால் நல்லா ஊறி இருக்கு. இதுலேயே போட்டேன். இப்போ இந்த கொத்தரங்காய் இதுலேயே போடுறேன். காய் நிறைய போட்டால் நல்லது தான். உங்களுக்கு எவ்வளோ காய் வேணுமோ அவ்வளோ காய் சேர்த்துக்கலாம். அவரைக்காய் போட்டேன். இது வெள்ளை பூசணிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, சேப்பங்கிழங்கு ஏற்கனவே நம்ம வேக வச்சு தோல் உரிச்சு வச்சிருக்கோம், அதை கடைசியாக போட்டுக்கலாம். வாழைக்காய். இப்போ பரங்கிக்காய் சேப்பங்கிழங்கு தவிர்த்து எல்லா காயும் நான் அதில் போட்டேன். சின்ன குட்டி ஸ்பூனில் மஞ்சப்பொடி போடுறேன். புளி ஒரு எலுமிச்சம்பழ அளவு வச்சுருக்கேன். தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்து நம்ம கெட்டியாகவும் கரைச்சி ஊற்றிக்கலாம், தண்ணியாகவும் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக ஊற்றுறேன். இது அளவுக்கு சரியாக காய்கறி முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். உப்பு வந்து இப்போ இதுக்கு திட்டமாக தேவையான அளவு நான் போடுறேன். இதில் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன், பார்த்துன்னு கூட போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த காய் வந்து நல்லா வெந்து போச்சு, முக்கால் எல்லாம் வாழைக்காய் வந்து போச்சு. இப்போ இந்த பரங்கிக்காய் வந்து தோலோட ஒட்டி வச்சிருக்கேன். இந்த பரங்கிக்காயை இதில் போடுறேன். இந்த பரங்கிக்காய் முன்னாடி போட்டோம்னா கரைஞ்சு போயிடும். இது நல்லா முக்கால் வெக்காடு வெந்த பிற்பாடு கொத்தரங்காய் எல்லாமே நல்லா வெந்து போச்சு. வெந்த பிற்பாடு இந்த பரங்கிக்காய் போட்டிருக்கேன். இந்த பரங்கிக்காய் ஒரே ஒரு ஆவி வேகட்டும்.
இது எல்லாமே நல்லா வெந்து போச்சு. இப்போ இதை நம்ம வேக வச்சு சேப்பங்கிழங்கு இதில் போட்டுறேன்.
இந்த மேம்படியே இப்போ இதில் நான் போடுறேன்.
இந்த கதம்ப சாதத்துக்கு சாம்பார்லாம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்கிறது. இப்போ அதை நம்ம இறக்கி வச்சுட்டு இதை தாளிச்சுக்கலாம். இப்போ அதை நான் இறக்கி வைக்கிறேன். இப்போ சட்டி வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இந்த எண்ணெய் சூடாகட்டும். இப்போ துளியூண்டு இதுக்கு நான் வந்து வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், போடுறேன். பிடிக்காதவா போட்டுக்க வேண்டாம். இந்த பாருங்க கொஞ்சமாக போட்டிருக்கேன். வேண்டான்னா வேண்டாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதுக்கு கடுகு தாளிக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு போச்சு. இப்போ கடுகு நான் இதில் தாளிச்சாச்சு. இப்போ நம்ம சாதம் ரெடி பண்ணியிருக்கிற சாதத்தில் இந்த கதம்ப சாதத்தை நம்ம கிளற போகிறோம். இப்போ இந்த சாம்பாரை இதில் ஊற்றி நம்ம கிளறலாம். எல்லாம் ஊற்றுறேன். இப்போ இந்த சாம்பார் எல்லாம் இதில் ஊற்றியாச்சு. இந்த கதம்ப சாதத்தில் நல்லா பாசிப்பருப்பும் அரிசியும் நல்லா பொங்கல் மாதிரி நல்லா நம்ம குழைய விட்டுட்டோம். எல்லா காயும் போட்டாச்சு. இப்போ நான் சேப்பங்கிழங்கு முழுசாக போட்டிருக்கேன். உங்களுக்கு முழுசாக வேண்டாம்னா நீங்கள் சின்ன சின்ன துண்டாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா அப்படியே எடுத்து இந்த கதம்ப சாதத்தில் எல்லா காயும் சாப்பிடலாம். அதுக்காக தான் இது மாதிரி பண்ணுறது. எப்படி உங்களுக்கு பிரியமாக பண்ணிக்கலாம். இப்போ இந்த மேலே ஓமமும் நம்ம மிளகும் பொடி பண்ணி வச்சிருக்கிறது இப்போ நான் கடைசியாக போட போகிறேன். தேவையான அளவு போட்டுக்கலாம். ஓமம் பிடிக்கல அப்படின்னாக்கா நீங்கள் போட்டுடலாம். இப்போ நம்ம அந்த மீதி இருக்கிற நல்லெண்ணெயை இதில் ஊற்றிடுறேன். இப்போ இந்த நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காயை இதில் போடுறேன். இந்த சுண்டத்துலையும் இதில் போடுறேன். இந்த கோயில் கதம்ப சாதத்துக்கு நெய் ஊற்றுறது உண்டு. அதனால இதுக்கு நான் கொஞ்சம் நெய் ஊற்றுறேன். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம்.
இந்த கோயில் கதம்ப சாதம் ரெடி ஆயிடுத்து. இதை கதம்பம்னு சொல்லுவா அந்த காலத்துல. இது வந்து நம்ம சுவாமி சந்நிதியில கோயிலை வச்சு கொடுக்கும் போதே இது நைவேத்தியத்துக்கு அதுக்குன்னே ஒரு தனி ருசி இருக்கும். எல்லாரும் கோயிலில் போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். மார்கழி மாதத்துலேயும் பண்ணுவோம், எல்லா கோயிலையும் பண்ணுவோம், பெருமாள் கோயிலையும் பண்ணுவா. பண்டிகை காலங்களில் பண்ணலாம், நைவேத்தியத்துக்கு பண்ணலாம். வெங்காயம் பூண்டு இதில் எதுவுமே இல்லை, அது மாதிரி தான் பண்ணியிருக்கோம். நீங்களும் வந்து பண்ணி பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தங்கமாமி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.